أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபாய் தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை நமக்கு அறிவித்து தருகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உத்தம சஹாபாக்கள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நேரம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவிற்கு அவர்கள் சிரித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தாங்கள் இப்படி சிரித்ததற்கான காரணம் என்ன, உங்களை சிரிக்க வைத்த செயல் எது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்திலே கேட்டபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற உரையாடலை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எனக்கு காண்பித்தான், அதை பார்த்து நான் சிரித்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த முழு விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விற்கு முன்னால் இரண்டு நபர்கள் விசாரணைக்காக அழைத்து வரப்படுகிறார்கள். விசாரணை தொடங்குகிறது. ஒருவர் தனக்கு அருகில் இருக்கக்கூடிய மனிதரை காண்பித்து அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார், யா அல்லாஹ், நான் உலகத்தில் வாழும் காலத்தில் இன்ன மனிதன் எனக்கு அநீதம் செய்திருக்கிறான், எனக்கு சொர்க்கம் செல்வதற்கு கொஞ்சம் நன்மை தேவைப்படுகிறது, எனக்கு சொர்க்கம் செல்வதற்கு நன்மை கொஞ்சம் தேவைப்படுகிறது. எனக்கு அநீதம் செய்த மனிதன் இதோ இங்கே நிற்கிறான், இவனுடைய நன்மையை எனக்கு நீ பெற்றுத்தார் ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார். அல்லாஹ் தாலா பாதிப்பை ஏற்படுத்திய அந்த மனிதனை பார்க்கிறான். நீ இவனுக்கு அநீதம் செய்தாயா, உன்னிடம் இருக்கக்கூடிய நன்மையை அவனுக்கு கொடு என்று அல்லாஹ் சொன்னபோது அந்த மனிதன் சொன்னான், ரப்பே, என்னிடத்தில் கொடுப்பதற்கு எந்த நன்மையும் இல்லையே என்று சொன்னான். எந்த நன்மையும் என்னிடத்தில் இல்லை. இதை கேட்டபோது பாதிக்கப்பட்ட மனிதன் ரப்பிடத்திலே சொன்னான், யா அல்லாஹ், அவனிடத்தில் நன்மை இல்லை என்றால் என்னுடைய பாவத்தை அவனுக்கு கொடுத்து விடு, என்னுடைய பாவத்தை அவனுக்கு கொடுத்து விடு. நன்மை அதிகமானால் சொர்க்கம் செல்லலாம், பாவம் அதிகமானால் மனிதன் நரகம் செல்வான். எனக்கு சொர்க்கம் செல்வதற்கு நன்மை குறைவாக இருக்கிறது, அந்த நன்மை அவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் என்னுடைய பாவத்தை அவனிடத்தில் நீ கொடுத்து விடு, பாவம் குறைந்து விட்டாலும் நான் சொர்க்கம் செல்வேன் என்கிற அடிப்படையில் அந்த மனிதன் சொல்கிறான், என்னுடைய பாவத்தை அவனுக்கு கொடுத்து விடு. இந்த செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது குலுங்கி குலுங்கி நபிகளார் அழுதார்கள். ஏனென்றால் நாளை மறுமை நாள் அப்படிப்பட்டது. நபிகளார் சொன்னார்கள், அந்த நாள் ஒரு மகத்தான நாள். தான் ஈடேற்றம் பெறுவதற்கு, தான் வெற்றி அடைவதற்கு, தான் சொர்க்கத்தில் நுழைவதற்கு பிறரிடமிருந்து நன்மையை ஏதாவது ஒரு வழியிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியாதா என்று மக்கள் அலையக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். தன்னுடைய பாவச் சுமையை குறைப்பதற்காக வேண்டி, தன்னுடைய பாவத்தை குறைப்பதற்கு என்ன வழி என்று மனிதன் தேடி அலைகின்ற நாளாக அந்த நாள் இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அழுது கொண்டே சொன்னார்கள். அன்பானவர்களே, தன்னுடைய பாவத்தை அவனுக்கு கொடுத்துவிடு என்று அந்த அடியான் சொன்னபோது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதிக்கப்பட்ட மனிதனிடத்தில் சொல்லுவான், நீ கொஞ்சம் மேல் நோக்கி பார் என்று சொர்க்கத்தை அல்லாஹு தாலா காட்டுவார். அதுவும் சொர்க்கத்தின் ஒரு மாளிகையை அல்லாஹு தாலா காட்டுவார். முத்தும் மரகதமும் தங்கத்தால் ஆன பிரம்மாண்டமான ஒரு மாளிகை, மனிதனுடைய கற்பனைக்கு அப்பால் அல்லாஹுவால் உருவாக்கப்பட்ட அற்புதமான மாளிகையை பாதிக்கப்பட்ட மனிதன் பார்த்து ஏங்குவான், ஆச்சரியமாக பார்ப்பான்.
அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் பேசுவான், யா ரப்பே, இந்த பெரும் மாளிகை எந்த நபிக்காக நீ தேர்வு செய்து வைத்திருக்கிறாய், அல்லது எந்த ஷஹீதுகளுக்காக, சித்திகீன்களுக்காக நீ தேர்வு செய்து வைத்திருக்கிறாயா? உன்னுடைய பாதையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்களே ஷஹீதுகள், அவர்களுக்காக தேர்வு செய்து வைத்திருக்கிறாயா என்று ஆச்சரியத்தோடு அந்த அடியான் ரப்பிடத்திலே கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், இதற்கான விலையை யார் தருகிறாரோ, இதற்கான விலையை யார் தருகிறாரோ அவருக்கு இந்த மாளிகை கொடுக்கப்படும் என்று சொல்லுவார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவே, இதனுடைய பிரமிப்பு, இதனுடைய அழகு இவ்வளவு பேரழகாக இருக்கிறதே இந்த மாளிகை. அப்படி என்றால் இந்த மாளிகைக்கு சென்று விட்டால் அதில் எத்தனை எத்தனை இன்பங்கள் இருக்கும். இந்த மாளிகையை யார் விலைக்கு வாங்க முடியும் என்று அல்லாஹ்விடத்தில் அந்த அடியான் கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், நீ நினைத்தாலும் இந்த மாளிகையை விலைக்கு வாங்க முடியும். என்னால் முடியுமா? அது எப்படி சாத்தியம்? சொல் ரப்பே என்று அந்த அடியான் கேட்டபோது அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியானை நீ மன்னித்து விட்டால், உனக்கு பாதிப்பை ஏற்படுத்திய அநீதி இழைத்த இந்த அடியானை நீ மன்னித்து விட்டால் அதுதான் அதற்கான விலையாக இருக்கிறது. அந்த மாளிகை உனக்கு சொந்தமாக ஆக்கப்படும். அந்த அடியான் உடனடியாக சொல்லுவான், இதோ ரப்பே, நான் அவனை மன்னித்து விட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய சகோதரனை அழைத்து கொண்டு நீயும் அவனுமாக அந்த மாளிகைக்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான் அப்படிங்கிற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சஹாபாக்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என் அருமை தோழர்களே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியிலே யார் பிரிந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். பிரிந்து கிடக்கும் உள்ளங்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை, ஒற்றுமையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். ஏனென்றால் மறுமை நாளில் பிளவுபட்டு நிற்கும் இரண்டு அடியார்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்தவே அல்லாஹ் விரும்பினான் அப்படிங்கிற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னார். அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்று சமாதானம்.
அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சமாதானம் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் மத்தியில் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நாளை மறுநாள் முதல் அது அமலுக்கு வரும் அப்படிங்கிற அறிவிப்பை கத்தாருடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தொன்பதில் இருந்து நாளை மறுநாளில் இருந்து இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வரும் அப்படிங்கிற செய்தி உண்மையிலேயே நமக்கு மட்டுமல்ல, குறிப்பாக ஹமாஸில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அது ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒப்பந்தம் நிகழ்வதற்கு கத்தாரும் அமெரிக்காவும் முயற்சித்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு மத்தியிலே உண்மையான ஒரு இணைப்பை, ஒரு பாசத்தை, ஒரு முஹப்பத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். இந்த ஒப்பந்தம், இந்த சமாதானம் ஏற்பட்டால் என்ன மாற்றங்கள் நடைபெறும் என்பதை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் சொல்லும்போது இப்படி சொல்வார்: காசாவில் முதலில் சண்டை நிறுத்தம் ஏற்படும். பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகள் எதுவோ அவைகளெல்லாம் வெளியில் இருந்து கொடுக்கப்படும். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு அவர்களுடைய உறவுகளோடு சொந்தங்களோடு அவர்கள் சேர்வதற்குண்டான மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்குண்டான காரணமாக இந்த சமாதான ஒப்பந்தம் இருக்கும் என்பதை தன்னுடைய குறிப்பில் அவர் பதிவு செய்கிறார். அன்பானவர்களை, நாம் யோசித்து பார்க்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியில் தொடங்கப்பட்ட இந்த யுத்த களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினெட்டு வரைக்கும் நடைபெற்று பல உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னுடைய உயிரை பலி கொடுத்திருக்கிறார்கள். பல்லாயிரம் வீரர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள். வீரர்களையும் கடந்து அப்பாவி மக்கள், வயதானவர்கள், குழந்தைகள், முதியவர்கள், உடல் நலம் குன்றியவர்கள் பலர்களும் செத்து மடிந்திருக்கிறார்கள். எத்தனை எத்தனை மனிதர்கள் தன்னுடைய வீடுகளை இழந்து தவித்திருக்கிறார்கள். சொத்துக்களை இழந்தார்கள், உறவுகளை தொலைத்தார்கள். எத்தனையோ பெரியவர்களும் குழந்தைகளும் அனாதையாக ஆக்கப்பட்டார்கள். பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்து வாழ்ந்த எத்தனையோ மக்கள், எத்தனையோ கரங்கள் பிறரை எதிர்பார்த்து பிறரிடத்தில் கையேந்தி வாங்கி உண்டு வாழக்கூடிய கட்டாயத்திற்கு, நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
அன்பானவர்களே, காசாவில் மட்டும் இருபத்தி மூன்று லட்சம் மனிதர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில பெரும்பாலான மனிதர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து வேறு ஒரு இடத்தை நோக்கி அவர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். காசா பகுதியில் மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு மனிதர்கள் தன்னுடைய உயிரை பலி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த சமாதான ஒப்பந்தம் இருக்கிறதே, அது அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் நிம்மதியை தேடக்கூடிய அனைவருடைய உள்ளத்திலும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அல்லாவிற்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, சமாதானம் பற்றி இஸ்லாம் பல செய்திகளை நமக்கு சொல்லி அதில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை நீண்ட பட்டியலிடுகிறது. அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திருமதியில அபூதாவுதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வருகை தந்தார்கள். வந்த நபிகளார் எங்களிடத்தில் சொன்னார்கள், உபரியான தொழுகை, நோன்பு, தர்மத்தின் மூலமாக கிடைக்கும் நன்மையை விட அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். அது என்ன உபரியான தொழுகை அப்படின்னா, ஃபர்து கட்டாய கடமை. இப்போ சுன்னத் தொழுகிறோம், நஃபில் தொழுகிறோம், இதெல்லாம் கட்டாயத்திற்கு அப்பாற்பட்ட உபரியான மேல் மிச்சமான தொழுகை. இப்படி தொழுதா நமக்கு நன்மை கிடைக்கும் என்பது மட்டுமல்ல, ஃபர்லான கடமைகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நாளை மறுமை நாளை அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபர்லான கடமைகளில் இந்த குறைபாடுகள் இருக்கு, இந்த அடியான் அதிகப்படியான உபரியான வணக்க இபாதத்துகள் செய்திருக்கிறானா, தொழுதிருக்கிறானா அப்படிங்கிறத அல்லாஹ் பார்ப்பான். அப்படி அவன் தொழுதிருந்தால் இந்த சுன்னத்தான நஃபிலான இபாதத்துகளை கொண்டு, இந்த தொழுகைகளை கொண்டு ஃபரலான தொழுகைகளை சரி செய்யப்படும். இது தொழுகையில மட்டுமில்லை, நோன்பிலும் அப்படித்தான், ஜக்காத்துடைய விஷயத்திலும் அப்படித்தான். ஒவ்வொரு நன்மையான ஃபரலான கடமைகள் விஷயத்தில் குறைபாடுகள் இருந்தால், அதிகப்படியான அமல்கள் ஏதாவது செய்திருந்தால் அதை கொண்டு என்ன செய்யப்படும்? சீர் செய்யப்படும். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபரியான தொழுகை, நோன்பு, தர்மம் இவைகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை விட அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்லலாம், எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் இருவருக்கு மத்தியில் யாராவது பிரிந்திருந்தால், உங்களுக்கு மத்தியில் இரு நபர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். அந்த சமாதானத்தை ஏற்படுத்துவது உபரியான இபாதத்துகளை விட அதிகமான நன்மையை நமக்கு பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஒரு மனிதன் இருவருக்கு மத்தியில் அல்லது அல்லது பலருக்கு மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவானேயானால், இது மலிக்கும் செயலாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார்கள், மலிக்கும் செயல் என்பது முடியை மலிப்பது அல்ல. யாராவது குழப்பத்தை ஏற்படுத்தினால் அவனுடைய தீனை அது மலித்துவிடும் அந்த செயல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். மனிதர்கள் பல வகை. சிலர்கள் சமாதானத்தை விரும்புவார்கள். இருவருக்கும் மத்தியிலே சண்டை இருந்தால் அந்த சண்டையை சரி செய்வதற்கு, அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் சென்று என்ன செய்வாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு மத்தியிலே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் சிலர்கள் இருப்பார்கள், ஒற்றுமையாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒன்றை சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானத்தை நீங்கள் ஏற்படுத்தினால் உபரியான தொழுகை, நோன்பு, தர்மத்தை விட அதிக நன்மை அதன் மூலமாக கிடைக்கும் என்று சொன்ன நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் குழப்பத்தை ஏற்படுத்தினால் அவனுடைய தீனை அவனுடைய செயல் மழித்துவிடும் என்று எச்சரிக்கையும் செய்தார்கள். அன்பானவர்களை, நாம் எல்லாம் சமாதானத்தை விரும்ப வேண்டும். அது அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு அருமையான ஒரு செயல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானம் செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிடுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் இருவரை சேர்த்து வைத்து சமாதானம் செய்து அவர்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தினால் அந்த ரெண்டு பேரும் சேர்வதற்கு நீங்கள் பேசுவீர்களா இல்லையா? நபிகளார் சொன்னார்கள், ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் உங்களுக்கு தருவார் என்று சொன்னார். ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க, பேசாம இருக்கிறாங்க, முகம் திருப்புறாங்க, சலாம் சொல்றது இல்லை, கொடுக்கல் வாங்கல் இல்லை, அன்பளிப்புகள் இல்லை, இன்பங்களில் துன்ப துன்பங்களில் அவர்கள் கலந்து கொள்வது இல்லை. இப்படிலாம் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்த இவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசுவோம், அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசுவோம், இருவர்களை வைத்து கொஞ்ச நேரம் நாம பேசி கொண்டிருப்போம். அன்பானவர்களே, அந்த ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் சமாதானத்தை இஸ்லாம் எந்த அளவு விரும்புகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். குழப்பத்தை ஏற்படுத்தி அதில் குளிர் காயக்கூடாது. அது யூதர்களுடைய குணம். அவுஸ் ஹஸ்ரத் என்று சொல்லக்கூடிய இரண்டு கோத்திரத்தார்கள் பல நெடுங்காலமாக பல வருடமாக சண்டையிட்டுக் கொண்டே வந்தவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற போது முதன் முதலாக சில காரியங்களை செய்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று, இவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள், ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ரெண்டு பேரும் சகோதரர்களாக வாழக்கூடிய வழிவகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இந்த ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கின்ற போது ஒரு யூதன் வந்தான். வந்தவன் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக முன்பு நடந்த நிகழ்வுகளை அவர்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்திட்டு போனான். இப்ப இந்த ரெண்டு கோத்திரத்தார்களும் ஆமா நீ அப்படித்தானே அப்படித்தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருக்கின்ற அந்த நேரம் சண்டையாக உருமாறி ஆயுதம் ஏந்தி சண்டையிடக்கூடிய அளவிற்கு அந்த நிகழ்வு ஆன போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே பேசினார்கள். ஏன் இப்படி நீங்கள் அறியாமை காலத்தில் இருப்பதை போல இருக்கிறீர்கள்? இந்த அறியாமை கால செயலை நீங்கள் தூக்கி எறிந்துவிடக் கூடாதா? அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள் என்பது மட்டுமல்ல, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ என்று தொடங்குகின்ற மூன்றாவது சூராவில் நூற்றி மூணாவது வசனமாக இருக்கக்கூடிய அந்த வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். அதற்கடுத்துதான் தன்னுடைய கரங்களில் இருந்த ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு அந்த சஹாபாக்கள் ஒருவர் மற்றவரோடு இணைந்து அரவணைத்து ஆற தழுவி கொண்டார்கள் என்பதை ஹதீசுகளில் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இருவர்கள் சண்டையிட்டாலும் அல்லது இரண்டு ஊரார்கள் சண்டையிட்டாலும் அல்லது இரண்டு நாட்டவர்கள் சண்டையிட்டாலும் அவர்களுக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். அது இஸ்லாம் விரும்பக்கூடிய ஒன்று, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்று, அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்பக்கூடிய ஒன்று என்பதை நாம புரிந்து கொள்ளணும். எத்தனையோ குடும்பங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு, அந்த பிரச்சனைகள் தொடர்படியாக நடந்து கொண்டிருப்பதற்கு, அந்த பிரச்சனைகள் காலம் காலமாக தொடர்வதற்கு சமாதானம் செய்யக்கூடிய நபர்கள் குறைந்ததும் ஒரு காரணமாக இருக்கிறது. முன்முன்னான காலத்தில் பெரியவர்கள் இருப்பார்கள், கூட்டு குடும்பமாக இருக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை அப்படின்னு சொன்னா பெரியவங்க வந்து என்ன செய்வாங்க, அவர்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை, ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் இந்த கூட்டு குடும்பங்கள் உடைந்து தனி குடும்பமாக இருந்ததனால் பல நஷ்டங்களை, விளைவுகளை, பாதிப்புகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். அதில் முக்கியமானது சமாதானம் செய்யக்கூடிய பெரியவர்கள், உறவுகள் தன்னோடு இல்லாததனால.
வெகு சீக்கிரமாக அவர்களுக்குள் மனக்கசப்பு ஏற்படுவதையும் பிரிந்து விடுவதையும் தலாக் விடப்படுவதையும் நாம பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு நபிகளார் வந்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கே இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எங்கன்னு கேட்டாங்க. ஃபாத்திமாமா சொன்னாங்க, எனக்கும் என்னுடைய கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம், அதுல கோபம் கொண்டு என்னிடத்தில் எதுவுமே சொல்லாம அவங்க வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மருமகனாரை தேடி வெளியே வருகிறார்கள். அப்போ ஒரு சஹாபி அங்கே நிற்கிறாங்க. அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, என்னுடைய மருமகன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. அந்த சஹாபி தேடி அலைந்து அவர் எங்கே இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு நபியிடத்தில் மீண்டும் வந்தார். வந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மணல் மீது படுத்திருக்கிறார்கள், மண் மீது படுத்திருக்கிறார்கள். அதை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மண்ணின் தந்தையே எழுந்திருங்கள் என்று இரண்டு முறை சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்தபோது அவருடைய உடலில் ஒட்டி இருந்த மண்ணை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் அதை தட்டி அதை அப்புறப்படுத்தி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீஸுகளில் நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒற்றுமை என்பது இரண்டு தனி மனிதர்களுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டும், குடும்பத்திற்கு மத்தியிலும் இருக்க வேண்டும், உறவுகளுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டும், ஊரார்களுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டும், நாட்டவர்களுக்கு மத்தியிலும் அது இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இரண்டு நாடுகள் இஸ்ரேலும் இன்னும் பலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காசாவும் பல வருடமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அமெரிக்காவும் கத்தாரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை, சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஒப்பந்தத்தை நிலைபெறச் செய்வானாக, அவர்களுக்கு மத்தியிலே ஒரு நேசத்தை ஏற்படுத்தி தருவானாக. அந்த மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் இறைவனை தொழுது இறையன்பை பெறுவதற்குண்டான சூழலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவானாக. இந்த ஒப்பந்தம் இப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை அறிந்த அந்த பலஸ்தீன மக்கள், குறிப்பாக கசா பகுதி காசா பகுதியினுடைய வாழக்கூடிய மக்கள் சிறுவர்கள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை எல்லாம் நாம தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கும் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நம்முடைய மகிழ்ச்சியையும் அவர்களுடைய மகிழ்ச்சியையும் அல்லாஹு தாலா நிலைத்திருக்க செய்வதோடு நாளை மறுமை நாளிலும் இன்னும் நாம் வாழக்கூடிய வாழ்நாளிலும் மகிழ்ச்சியை நிரந்தரமாக ஆக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.